என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
பெரியாச்சி அம்மன் வரலாறு. பெரியாச்சி அம்மன் தமிழர் மரபில் தனிப்பட்ட முக்கியத்துவம் கொண்ட சக்தி தேவி. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாவலராகவும் துன்பங்களை நீக்கி வாழ்வில் நலன்களை தருபவளாகவும் போற்றப்படுகிறார். அம்மனின் தோற்றமும் கதையும் தைரியத்தையும் தியாகத்தையும் கொண்டதாய் நம்பப்படுகிறது. அம்மனின் தோற்ற வரலாறு முன்பொருள். பெரியாச்சி அம்மன் அங்காள பரமேஸ்வரி மார் என்ற சக்தி தேவியின் உருவமாக கருதப்படுகிறார். தேவியின் தெய்வீக சக்தியை அடிப்படையாகக் கொண்டு பல முறை சார்ந்த கதைகள் உருவாகியுள்ளன. முக்கிய கதை: பெரியாச்சி அம்மன் எப்படி தோன்றினாள்? பண்டைய காலத்தில் ஒரு கிராமம் அமைதியாக வாழ்ந்து வந்தது. அந்த கிராமத்தில் ஒரு கொடிய அரசன் வாழ்ந்தான். அவன் நற்குணம் கொண்ட மக்களிடமிருந்து தங்களின் நிலங்களை பறித்துக் கொண்டு அவர்களை அடிமையாக்க முயன்றான். அப்போது ஒரு கர்ப்பிணிப் பெண்ணை அவன் துன்புறுத்தினார். அந்த பெண் தன் குழந்தையின் பாதுகாப்புக்காக தெய்வத்தை பிரார்த்தித்தார். அவரது தைரியத்தால் அங்காள பரமேஸ்வரியின் சக்தி பிரகாசமாகும். அந்த சக்தி பெரியாச்சி அம்மனாக வெளிப்பட்டது. அம்மன் மாறுபட்ட சக்தி. அங்காள பரமேஸ்வரி ஒருவரின் கோபத்தை கொண்டவராக விளங்கினாலும் பெரியாச்சி அம்மன் தன் கருணையால் குழந்தைகளின் பிறப்பை பாதுகாக்கும், மக்களுக்கு தீமை செய்யும் சக்திகளை அழிக்கும். பெரியாச்சி அம்மன் வழிபாட்டு மரபுகள். குழந்தை பிறந்த பின் வழிபாடு. பெரும்பாலானவர்கள் குழந்தை பிறந்த முப்பது அல்லது நாற்பத்தைந்து நாட்களில் அம்மனை வழிபடுவர். குழந்தையை அம்மனின் சன்னதியில் வைத்து வாழ்வை நோக்கி ஆசீர்வதிக்குவர். சிறப்பு பூஜைகள்.